இன்றைக்கி பிரியாணிக்கு தயிர் பச்சடி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து 3 பீஸ் தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 10 முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இது வந்து மஞ்சத்தூள் அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். தயிர் 1 கப்பு. இது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு மாதுளம்பழம், மல்லி இலையோ புதினா இலையோ எடுத்துக்கலாம். கேரட்டு, இது வந்து கருப்பு திராட்சை. கார்னிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான விருப்பப்பட்டது எதுவோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக ஊற வச்ச பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லாட்டா பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் தயிரே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றி அரைச்சிட போகிறேன். அரை ஸ்பூன் சீனி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தயிர் பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு. அரைச்சாச்சு. இது எப்படி இருக்கட்டும். இந்த வெங்காயத்தில் வந்து இப்படி தயிர் ஊற்றுனோம்னா ரொம்ப வெங்காயம் காரம் அடிக்கும். பச்சை வெங்காயம், அந்த பச்சை வெங்காயத்தோட டேஸ்ட்டு போகவே போகாது. அந்த வெங்காயத்தை வந்து நல்லா தண்ணியில் ஒரு 3 முறை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டி அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றலாம். அப்போது காரம் சுத்தமாக குறைஞ்சிரும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா அலசிட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க தயிரையும் ஊற்றிடுறேன். இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். இதை நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சாவே போதும், ரொம்ப ஊறணுன்றதில்லை. ஆனால் 4 மணி நேரம் 5 மணி நேரம் வெளில வச்சிங்கன்னா ரொம்ப தயிர் புளிச்சு போயிடும். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால 4 மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போது தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பிரியாணிக்கு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.